பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமெய்தி கொடும் கூற்றுக்கரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
அனைவருக்கும் வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதட்டம் அதிகரித்துள்ள இந்த சூழ்நிலையில இந்திய ராணுவ வீரர் abinandhan சிக்கியிருக்கிறதா பாகிஸ்தான் தரப்பிலிருந்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இந்திய விமானப்படை மிக் டுவெண்ட்டி ஒன் போர் விமானத்தின் மூலம் பாகிஸ்தானை தாக்கி அழித்துள்ளதை இந்தியா உறுதி செய்துள்ளது. இந்திய விமானம் எப்படி பாகிஸ்தான் தாக்குதலுக்கு உள்ளானது என்பது குறித்து தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. பாகிஸ்தானுக்குள்ள புகுந்த இந்திய படையின் மிராஜ் டூ தௌசண்ட் விமானங்கள் நேற்று அதிகாலையில தீவிரவாதிகளின் முகாம்களை அழித்துவிட்டு வெற்றிகரமாக திரும்பி வந்தது. இதனால் ஆத்திரமடைந்த பாகிஸ்தான் ஜம்மு காஷ்மீர் எல்லையில் தனது எஃப் சிக்ஸ்டீன் படை விமானங்களுடன் வானில் வட்டமிட்டு இந்தியாவை வெறுப்பேற்றியது. இந்திய எல்லைக்குள் புகுந்து வருவதற்கு மூன்று எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் முயற்சி செய்தன. பாகிஸ்தானின் அத்துமீறல்களை எதிர்பார்த்திருந்த இந்திய போர் விமானங்கள் அவற்றிற்கு பதிலடி கொடுக்க தயாராகியது. மொத்தம் ஆறு மிக் டுவெண்ட்டி ஒன் வகை போர் விமானங்கள் பாகிஸ்தானின் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை இந்திய வான் எல்லைக்குள் வரவிடாமல் விரட்டியது. வெற்றிகரமாக விரட்டி அடித்த பின் அதில் ஐந்து விமானங்கள் தங்கள் தளத்திற்கு திரும்பி வந்துவிட்டது. ஆனால் ஒரே ஒரு மிக் டுவெண்ட்டி ஒன் பைசன் வகை விமானம் மட்டும் திரும்பி வரவில்லை. அதனை விமானி abinandhan இயக்கியுள்ளார். இவரை பாகிஸ்தான் பிடித்து வைத்துள்ளதாக கூறியுள்ளது. அதே நேரத்தில் இந்திய வான் எல்லைக்குள் பிரவேசித்த பாகிஸ்தான் எஃப் சிக்ஸ்டீன் ஜெட் விமானங்களில் ஒன்றை மிக் டுவெண்ட்டி ஒன் போர் விமானத்தால் சுட்டு வீழ்த்தியது என்று இந்தியா அறிவித்துள்ளது. abinandhan செலுத்திய விமானம் பாகிஸ்தான் எல்லைக்குள்ள சுமார் மூணு கிலோமீட்டர் தூரம் சென்றுள்ளது. பாகிஸ்தானின் போர் விமானத்தை விரட்டி சென்றபோது தங்களோட வான் எல்லைக்குள்ள இந்திய படை விமானம் வந்ததும் பாகிஸ்தான் தரைப்படை இந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தியுள்ளது. இந்திய வான் எல்லைக்குள்ள பாகிஸ்தான் விமானங்கள் வருவது இயலாத காரியம் என்பதால வருவது போல வந்து அவற்றை விரட்டி சென்ற இந்திய விமானம் தங்களோட எல்லைக்குள்ள வந்த பிறகு குறிப்பார்த்து சுட்டு வீழ்த்தியுள்ளது. இதனாலதான் இந்திய வீரர் abinandhan பாகிஸ்தானிடம் சிக்கியுள்ளார். இந்திய அரசு நடத்திய விசாரணையில இந்த சம்பவம் காலையில பத்து இருபது மணிக்கு நடந்துள்ளது என தெரிய வருகிறது. ரேடார் மூலம் அவர் போன விமானத்தை டிராக் செஞ்ச பொழுது பாகிஸ்தான் அருகே அந்த விமானம் மறைந்து போனது தெரிய வந்தது. ஆனால் abinandhan எங்கே இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தும் தகவல்கள் எதுவும் தெரியவில்லை. இவரை குறித்து நிறைய புகைப்படங்களும் வீடியோக்களும் பாகிஸ்தான் தரப்பிலிருந்து வெளியானது. ஆனால் மத்திய அரசு ஆழ்ந்த அமைதியில் இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். பாகிஸ்தான் ராணுவம் வெளியிட்ட அறிக்கையில பாகிஸ்தானுக்குள் வந்த ரெண்டு போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தி விட்டோம் என்றும், ஒரு விமானம் இந்தியாவின் காஷ்மீர் பகுதியில் விழுந்துவிட்டது எனவும், இன்னொரு விமானம் ஆசாத் காஷ்மீரில் விழுந்துவிட்டது எனவும், நாங்கள் இரு விமானிகளையும் கைது செய்து பிடித்து வைத்திருக்கிறோம் என்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இந்த ரெண்டு விமானமும் பாகிஸ்தான் எல்லைக்குள்ள வந்த பிறகுதான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. ஒரு விமானம் பாகிஸ்தான் எல்லைக்குள் மூணு கிலோமீட்டர் தூரம் வரை சென்றிருக்கிறது. அதுதான் abinandhan சென்ற விமானம்.
அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில பத்து இருபது மணி அளவுல இந்த சம்பவம் நடந்திருக்கு. மதியம் சுமார் பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள அபிநந்தனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த தகவலை அந்த பாகிஸ்தான் அரசு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்தியா இந்த செய்தியை தொடக்கத்துல மறுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பாகிஸ்தான் பொய் சொல்றாங்க, எங்க விமானத்தை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தல, எங்க விமானியை கைது செய்யல அப்படின்னு தான் ஆரம்பத்துல இந்தியா சொல்லிட்டு இருந்திருக்கு. இதனை அடுத்து அபிநந்தன் வர்தமான் இருப்பதாக கூறிய வீடியோ பாகிஸ்தான் தரப்பிலிருந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல அபிநந்தன் தன்னுடைய அடையாளங்களை கூறுவது பதிவாயிருக்கு. தன்னோட பெயர் விங் கமாண்டர் abinandhan, சர்வீஸ் எண் இரண்டு ஏழு ஒன்பது எட்டு ஒன்னு, நான் வேறு எந்த விஷயங்களையும் சொல்ல முடியாது என்று அதில் அவர் கூறியிருந்தார். இந்த வீடியோ பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது அப்படின்னு தான் சொல்லணும். என்னை பாகிஸ்தான் ராணுவம் பிடித்து வைத்துள்ளது எனவும் அதில் அவர் கூறியிருந்தார். இவருடைய அப்பாவின் பெயர் வர்தமான், அவரும் ஏர் மார்ஷலாக இருந்தார் என்று வீடியோவில் அபிநந்தன் குறிப்பிட்டிருந்தார். இதனை அடுத்து அபிநந்தன் முகத்தில் அடிபட்டு இரத்த காயத்துடன் இருந்த புகைப்படங்களும் இணையத்தில் வெளியானது. இந்த நிலையில இந்த புகைப்படமும் செய்திகளும் பெரும் சர்ச்சையை உண்டாக்கியது. இவர் இந்திய கமாண்டோ கிடையாது, இந்திய வீரர்கள் மீசை வைத்திருக்க மாட்டார்கள், அதற்கு அனுமதி இல்லை என்று பல விவாதங்கள் செய்யப்பட்டது. அதேபோல் அபிநந்தன் என்ற பெயரில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வேறு வேறு புகைப்படங்களும் வெளியானது. அதன் பின் வீடியோவில் அபிநந்தன் கூறியிருக்கும் செய்திகள் உண்மைதானா என சரிபார்க்கப்பட்டது. இந்திய விமானப்படையின் அதிகாரப்பூர்வ பாரத் ரக்ஷாக் தளத்தில் அவரின் விவரங்கள் இருந்தது. வீடியோவில் அபிநந்தன் கூறிய சர்வீஸ் எண் உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் மிக சரியாக விமானப்படை பக்கத்தில் இருந்துள்ளது. இது இந்திய ராணுவ படைக்கு மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு தான் சொல்லணும். அதேபோல் அபிநந்தன் பயன்படுத்தும் கண்ணாடி, இந்திய பாகிஸ்தான் வரைபடம், துப்பாக்கி உள்ளிட்ட பொருட்களும் கைப்பற்றப்பட்டு அது புகைப்படமாக இணையதளத்தில் வெளியானது. அதிலிருந்த ஆவணங்களின்படி அபிநந்தன் ஐம்பத்தி ஓராவது ஸ்குவாடை சேர்ந்தவர் என்றும் பாகிஸ்தான் தரப்பில் கூறினார்கள். அதன் பின் இந்திய தரப்பிலிருந்து சில உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியானது. இதனையடுத்து மிக் டுவெண்ட்டி ஒன் விமானத்தில் சென்ற இந்திய விமானப்படை விமானி அபிநந்தன் இன்னும் திரும்பவில்லை என்று தகவல் வெளியானது. விமானப்படை விங் கமாண்டர் அபிநந்தன் இன்னும் திரும்பவில்லை என்று ஏ ஐ என் செய்தி நிறுவனம் வெளியிட்டது. இதனையடுத்து பாகிஸ்தான் பிடித்து வைத்திருக்கும் வீரர் அபிநந்தன் தான் என்பதை நிரூபிக்க இன்னொரு வீடியோ ஆதாரமும் அந்த நாட்டிலிருந்து வெளியானது. யூடியூபில் இரண்டாயிரத்தி பதினாறில் வெளியான inside India S U thirty என்ற டாக்குமெண்ட்ரி வீடியோவில் இந்திய படை வீரர்களுடன் அபிநந்தன் இருக்கும் காட்சிகளுடன் இந்த வீடியோவையும் பாகிஸ்தான் தரப்பு வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் மிக் டுவெண்ட்டி ஒன் ரக போர் விமானத்தை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக இந்தியா உறுதிப்படுத்தியுள்ளது. அதை செலுத்திய விமானி அபிநந்தனை காணவில்லை. அவர் எங்கே சென்றார் என்று தெரியவில்லை. அவர் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதாக பாகிஸ்தான் தெரிவிக்கிறது. அவரை மீட்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரவீஷ்குமார் கூறியுள்ளார்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே நடக்கும் வான்வெளி சண்டையில் முக்கியமான நபராக, மிக முக்கியமான திருப்பமாக abinandhan மாறியுள்ளார். அவரை மீட்க ஐக்கிய நாடுகள் சபையை இந்தியா நாடியுள்ளது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. காலை பத்து மணி அளவில் இருந்து நடந்த தகவல்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாலை நான்கு மணி அளவில் அந்த விமானி abinandhan சென்னையை சேர்ந்தவர் என்ற மாதிரியான தகவல்கள் வெளியாகி இருந்தது. சென்னையில் உள்ள தாம்பரத்தில் தான் அவர் குடும்பமும் இருக்காம். இந்த நிலையில நிறைய செய்தியாளர்கள் அந்த இடத்துல குவிஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, விமானி abinandhan பூர்வீகம் எல்லாமே திருவண்ணாமலை, அவர் வளர்ந்ததுதான் சென்னை அப்படிங்கிற மாதிரியும் சில அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி இருக்கு. இவருடைய முழு பெயர் abinandhan Varthaman. இவருடைய சர்வீஸ் எண் இரண்டு ஏழு ஒன்பது எட்டு ஒன்னு. இவருடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா விங் கமாண்டர் விமானி. இவர் நூத்தி எழுபத்தி மூணு கோர்ஸ் பிரிவை சார்ந்தவர். இவருடைய அப்பா பெயர் வர்தமான். அவரும் ஏர் மார்ஷலா இருந்திருக்கிறாரு. abinandhan இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முதல் இந்திய விமானப்படையில இணைந்து சேவையாற்றி வருகிறார் என்று விவரங்கள் வெளியாகியுள்ளன. இவர் சென்னையை சேர்ந்தவர். இவர் படித்தது, வளர்ந்தது, விமானப்படைக்கு முதற்கட்ட பயிற்சி எடுத்தது எல்லாமே சென்னையில தான். அதன் பின்னர் வட மாநிலங்களில் பல இடங்களில் இராணுவ முகாம்களில் பணியாற்றியிருக்கிறார். அபிநந்தனின் பூர்வீகம் திருவண்ணாமலை அருகே திருப்பனவூர் கிராமம் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். abinandhan குடும்பத்தினர் சென்னையில் வசித்து வருகிறார்கள் என்றும் அடுத்த கட்ட தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இவர் சென்னையை சேர்ந்தவர் என்று தெரிந்ததும் ஊடகங்கள் அவர் வீட்டிற்கு போயிருக்காங்க. ஆனால் அவர் தந்தை ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்க மறுத்திருக்கிறார் என்றே சொல்லலாம். அத்துடன் ஊடகங்களை சேர்ந்த யாரும் தன்னை தொடர்பு கொள்ள வேண்டாம் என்ற கோரிக்கையும் வைத்துள்ளார். மேலும் ஊடகங்கள் தொந்தரவு செய்வதை தடுக்க தனது இல்லம் அமைந்துள்ள காலனியின் வாயில்களை மூடி வைத்துள்ளார் அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது எல்லாருடைய கேள்விகளும் என்னன்னு பாத்தீங்கன்னா, அபிநந்தனை நம்மளால காப்பாற்ற முடியுமா, பாகிஸ்தான் அவரை விட்டுடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அடுத்த கட்ட நடவடிக்கையா இந்தியா என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா நாம ஐநா சபைகிட்ட முறையிட்டு இருக்கோம், இது மாதிரி அபிநந்தனை மீட்டு கொடுங்கன்னு. என்னதான் அபிநந்தனை பிடிச்சு வச்சாலும் அவங்களால அவரை ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிறது தான் உண்மை. அதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, இதே போல இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கார்கில் போர் நடந்தது. அப்போ ஒரு விமானி பாகிஸ்தான் கிட்ட மாட்டிக்கிட்டாரு. அப்போ எப்படி நாம மீட்டோம் அப்படிங்கிற கதையை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுப்போம் வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த கார்கில் போரில் ஹீரோவாக உயர்ந்தவர் தான் நச்சிகேதா. இன்னும் நம்மளால் மறக்க முடியாத விமானி கம்பம்பட்டி நச்சிகேதா. அப்போது அவருக்கு வயது வெறும் இருபத்தி ஆறு தான். பாகிஸ்தானில் இருந்த இராணுவ முகாம்களை தாக்கும் நோக்கில் இந்திய விமானங்கள் கிளம்பியது. அப்பொழுது நச்சிகேதா போர் விமானம் தாக்குதலை முடித்துவிட்டு திரும்பும் பொழுது பழுதடைந்தது. இதனால் வேற வழி இல்லாமல் பாராசூட் மூலம் கீழே குதித்தார் நச்சிகேதா.
துரதிர்ஷ்டவசமாக பாகிஸ்தான் பகுதியில் விழுந்துவிட்டார். அப்பொழுதும் கூட அவர் தைரியமாக பாகிஸ்தான் படையினரை நோக்கி சுட்டார். இருந்தும் பாகிஸ்தானாரால் சிறைபிடிக்கப்பட்டார். அதன் பின் அவரை கடுமையாக சித்திரவதை செய்தது பாகிஸ்தான் படை. அப்பொழுதும் அவர் ரகசியத்தை கசிய விடவில்லை. தைரியமாக அத்தனை கொடுமைகளையும் தாங்கிக் கொண்டார். பாகிஸ்தான் உயர் அதிகாரி ஒருவர் நச்சிகேதாவின் மனதைரியத்தை பார்த்து வியந்து போய் சித்திரவதையை நிறுத்த சொன்னதாக பின்னாளில் தொலைக்காட்சி பேட்டியின் பொழுது நச்சிகேதா கூறியுள்ளார். பாகிஸ்தான் படையினர் வெறி பிடித்தவர் போல் நடந்து கொண்டனர், கொல்ல முயன்றனர். ஆனால் அந்த அதிகாரி முதிர்ச்சியுடன் நடந்து கொண்டார். என்னை போர்க்கைதி என்று கூறி அவர்களை அமைதிப்படுத்தினார் என்கிறார் நச்சிகேதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மூணாம் தேதி வரை போர்க்கைதியாக இருந்தார் நச்சிகேதா. அதன் பின்னர் தான் அவர் இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட்டார். நாடு திரும்பிய நச்சிகேதாவிற்கு விமானப்படையின் மிக உயரிய விருதான வாயுசேனா விருது வழங்கப்பட்டது. தற்போது அபிநந்தனும் சிறைபிடிக்கப்பட்டுள்ளார். கிட்டத்தட்ட நச்சிகேதாவின் நிலைதான் என்றாலும் வெளியான புகைப்படங்களின் மூலம் abinandhan மன தைரியத்துடன் தான் இருக்கிறார் என்பது தெரிகிறது. போர்க்கைதியை விடுவிக்க கால வரையறையெல்லாம் இல்லை. ஆனால் நிச்சயம் பாகிஸ்தான் நம்மளை பிளாக்மெயில் செய்யும், தாக்குதலை நிறுத்த கேட்கும், அதுபோல மிரட்டி பணிய வைக்கவும் பார்க்கும். அது கடந்த காலத்திலும் கூட நடந்துள்ளது. எனவே abinandhan பத்திரமாக திரும்பி வருவார் என்ற குரல் தேசம் முழுவதும் கேட்க தொடங்கியுள்ளது. பாகிஸ்தான் பிளான் பண்ணி நம்மளை சிறை வைத்ததற்கு தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற குரலும் கேட்க தொடங்கியுள்ளது. அதே போல இந்தியாவும் அபிநந்தனை அவ்வளவு சீக்கிரம் விட்டுட மாட்டாங்க. ஐநா கிட்ட முறையிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு நமக்கு தெரிய வரும்னு தெரிகிறது. ட்விட்டரில் சே நோ டு வார் என்ற ஹேஷ்டேக் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளிலும் ட்ரெண்டாகி வருகிறது. நேற்று மாலை நிலவரப்படி இந்தியாவில் இந்த ஹேஷ்டேக் இரண்டாவது இடத்திலும் பாகிஸ்தானில் நாலாவது இடத்திலும் உள்ளது. இந்திய விமானி அபிநந்தனை பாகிஸ்தான் ராணுவம் சித்திரவதை செய்யக்கூடாது என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜெனீவா ஒப்பந்தத்தின்படி சிறைபிடிக்கப்பட்ட இதர நாட்டு அதிகாரிகளை பாதுகாப்பாகவும் மரியாதையுடனும் நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் அரசு வெளியிட்டுள்ள புகைப்படத்தில் abinandhan இரத்தக்கரையுடன் இருப்பது போன்ற காட்சி வெளியிடப்பட்டுள்ளது. ஆனால் பாகிஸ்தான் அரசு இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. அடுத்து மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் abinandhan தேநீர் அருந்துவது போன்ற படம் வெளியாகியுள்ளது. ஜெனீவா ஒப்பந்தத்தின்படி இந்திய விமானப்படை விமானி நடத்தப்படுவார் என்றும் பாகிஸ்தான் ராணுவம் உறுதியளித்துள்ளது. இந்திய விமானி abinandhan நாளை விடுவிக்கப்படுவதாக பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் அறிவித்துள்ளார். நல்லெண்ண அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார் என பல ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. இதன் அடிப்படையில் abinandhan பத்திரமாக நாடு திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள Tamil Pesu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.